என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நல்ல நாளில் உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மலரை என் கைகளிலிருந்து நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் நீ விரும்பிய ஒரு விஷயம் கிடைக்கும். அது உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை அது உனக்கு உறுதி செய்யும். என் குழந்தையே, நம் வாழ்க்கையை எதிர்காலத்தை நினைத்து நாம் தேடிக்கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே சட்டென்று நிறைவாக நமக்கு கிடைத்து விடுவதில்லை. அப்படி அது கிடைக்கும் பொழுது அது ஒன்றே போதும் இந்த வாழ்க்கைக்கு என்பது போல அது இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் உனக்கு கொடுத்திட உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு என்ன தேவை, எது தேவையில்லை என்பதனை சரியாக உணர முடியாத தருணத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அம்மா வந்து உனக்கு அதற்கான தீர்வினை பெற்று கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நான் உன்னோடு இருப்பது போல இன்று இந்த வருடத்தின் தொடக்க நாளிலேயே நான் உன்னோடு இருக்க தொடங்கிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக இந்த வருடம் முடியும் பொழுது நம் தாயானவள் நமக்கு கொடுத்தது எல்லாம் நம்முடைய சந்தோஷத்திற்கு என்று எண்ணி நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எதிர்கால வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ தொலைத்து விட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக உணர முடியும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேல் நீ சந்திக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையை உனக்கு சர்வ நிச்சயமாக நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் கையில் இருக்கின்ற மலரை தொட்டதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியது எல்லாம் பெற முடியவில்லை என்று வருத்தப்பட்டாயோ அப்பொழுதெல்லாம் உன் தாயானவள் என்னை நினைத்து என்னை நீ அழைத்தாயல்லவா? அம்மா, நீ எனக்காக இருக்கிறாய் என்று நம்புகிறேன். நீயோ நான் ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயங்கள் எதையுமே எனக்கு கொடுக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டாயல்லவா? நீ பொறுத்ததற்கு நல்ல பலன் உனக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கமே, அம்மாவின் கைகளில் மலரை கொண்டு வருவது என்ன சாதாரணமா? அதுவும் தாமரை மலரை நான் உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கண்களை மூடி கண்களை திறக்கின்ற நேரத்திற்குள் ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை வேண்டாம் என்று விட்டு விடுவாயா என்ன? நிச்சயமாக விட்டுவிட மாட்டாயல்லவா? அதைத்தான் இன்று உனக்கு நான் நிரந்தரமாக்கி தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் என்ன கிடைத்து கொண்டிருக்கின்றது, அது எந்த அளவில் நிலையாக நிற்கின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
இத்தனை நாளும் நீ பெற்ற விஷயங்களுக்காக, நீ அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கைக்காக இனி கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டே இரு. எந்த நேரத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் உனக்காக என் வாழ்க்கையை பகிர்ந்தளிக்கிறேன் என்பதனை எல்லாம் நீ சற்று தெளிவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் தாயானவள் சாதாரணமாக நம்மை தேடி வரவில்லை. ஏதாவது ஒரு காரணத்தோடும் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களோடும் நம்மை தேடி வருகிறாள் என்பது முதலில் உனக்கு புரிய வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நல்ல நாளில் அம்மா உன் முன்னால் நிற்கும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நம் வாழ்க்கை நாம் நினைத்த மாற்றத்தையும் நாம் நினைத்த திருப்பத்தையும் அடைய போகிறது என்று. எதிர்பாராத நேரத்தில் நம் கைகளில் கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு நிலையானதாக இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வம் எதையும் சட்டென்று கொடுத்து விடுவதில்லை. அப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதை நன்றாக யோசித்து உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி காலம் முழுவதும் அதனால் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும்படி உனக்கு தெய்வம் கொடுக்கிறது. இதுதான் உன் வாழ்க்கைக்கான நிரந்தரம் என்பதனை உனக்கு உணர்த்துகிறது என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையும் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ வைப்பதாக இருக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை நாளும் என் பிள்ளையின் மனதில் இருந்த சோதனைகளுக்கெல்லாம் தீர்வினை இந்த வராகி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா ஒரு நாளும் என் பிள்ளையை தனியாக தவிக்க விட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. இனிமேலாவது யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு எந்த காலத்திலும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நிச்சயமாக உன்னால் எப்பொழுதுமே சரியென்று பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் நான் சொல்கின்ற விஷயங்களை நீ நன்கு அலசி ஆராய்ந்து அது உனக்கு சரிப்பட்டு வருமா என்பதனை புரிந்து கொண்டு நீ பெற்றுக்கொள். தெய்வம்தான் கொடுக்கிறது என்பதற்காக மட்டும் கண்மூடித்தனமாக எதையுமே ஏற்றுக்கொள்ளாதே. என் பிள்ளையே, சுய புத்தி என்ற ஒன்று எப்பொழுதுமே உனக்கு வேலை செய்ய வேண்டும். இது நமக்கு சரிதானா என்பதனை நீ முதலில் தனியாக யோசித்து பார். உனக்கு புரிய வரும் இது நம் வாழ்க்கையா அல்லது இல்லையா என்று. எந்த நேரத்திலும் இந்த நிலையை கடந்து ஒரு வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கான மன நிம்மதியை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நேரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து நீ அடையக்கூடிய உன்னுடைய லட்சியமானது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் என்றும் இந்த தாயானவளின் அன்பு உன்னை நல்லபடியாக வழி நடத்தி செல்லும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்காக யாரும் இல்லை என்று எப்பொழுதும் வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எதுவும் மாறவில்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாருமே இல்லை என்றாலும் என் பிள்ளைக்காக உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ எந்த அளவிற்கு தெளிவாக ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை ஒரு முறை சிந்தித்துப் பார். உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பு பிள்ளையான நீ எந்த நேரத்திலும் நமக்கு யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தப்படுவதை விட நம் தாயானவள் இருக்கும் பொழுது நம்மை எந்த தீய சக்தியும் நெருங்காது என்று ஒரு முறை எண்ணிப்பார். உன்னை அறியாமலேயே உன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்துவிடும். யார் நமக்காக இருக்கிறார்கள், யார் நமக்காக இல்லை என்று சிந்திப்பதை விடுத்து நம்மோடு இருக்கின்ற நம் தெய்வங்கள் நமக்கு போதும் என்று நீ எண்ணி பார்த்தாயானால் அந்த தெய்வத்திற்கே உன் மீது இரக்கம் வந்துவிடும். இந்த பிள்ளை யாரையும் தனக்கு துணையாக ஏற்றுக்கொள்ளாமல் நம்மை மட்டுமே துணையாக கொண்டிருக்கிறதே, அப்படியானால் இவர்கள் வாழ்க்கையில் நாம் நல்லதை நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்று அந்த தெய்வம் ஒரு முறை நினைத்து விட்டால் போதும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் அத்தனையுமே சாத்தியமாகும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நிரந்தரமாகும். நல்ல மாற்றங்களை கண்டு நல்ல திருப்பங்களை கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் உன்னால் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிரு. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை வழிநடத்துகின்ற இந்த வராகி இப்பொழுது இனி உனக்கு வரப்போகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பிரச்சனைகளே இல்லை என்பதனை உனக்கு உணர்த்தத்தான் போகின்றேன். என் தங்கமே, என்னை கதி என்று நீ சரணடைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நான் எந்த காலகட்டத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு தள்ளி நிற்க மாட்டேன். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் என்றும் முன் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இதனை தடுத்தாலும், எத்தனை பெரிய தீய சக்தி உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு இதனை நடத்தக்கூடாது என்று தடங்கல்களை உருவாக்கினாலும் உன் அம்மா என்னிடத்தில் ஒரு பொழுதும் அது நடக்காது. நாம் நடத்தி தருவதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கும் வரை நிச்சயமாக என் பிள்ளையை விட்டு எங்கும் சென்று விட மாட்டேன். என் குழந்தையே, வாழ்க்கை சட்டென்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாதே. எப்பொழுது என்ன கொடுத்தாலும் அது நமக்கானதுதான் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கை நிலைத்திருக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. எல்லாவற்றையும் கடந்துவிட்ட மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதும் நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி இந்த தாயின் அன்போடு உன் வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, மனநிறைவான வாழ்க்கையை, மனநிறைவான சூழ்நிலைகள் எங்கே நமக்கு இருக்கிறது என்று தேடாதே. உனக்குள் தான் அத்தனையும் மறைந்து கிடக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை கண்டுதானே மற்றவர்கள் உனக்கு துரோகத்தையும் உனக்கு எதிரிகளாகவும் மாறி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் மீது நீ கொண்ட நம்பிக்கையை குறைத்து கொள்ளலாமா? உனக்குள் இருக்கின்ற திறமைதான் இவர்களை இப்பொழுது எதிராக நின்று பாடாய்படுத்துகின்றது. எங்கே நீ இவர்களை விட்டு முன்னேறி சென்று விடுவாயோ என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சரியானது இல்லை என்பது போல உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீ தேவையில்லாது தவறான பாதைக்கு சென்று விடாமல் உன்னுடைய திறமையை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள தொடங்கு. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இங்கு கிடையாது. நீ நினைக்கும் பொழுதெல்லாம் ஓர் விஷயத்தை சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நம்மால் முடிந்த ஒரு காரியத்தை நாம் முடியாது என்று நினைக்கிறோம் என்றால் இது இந்த மனிதர்கள் உனக்குள் விதைத்த எண்ணங்கள் அல்லவா? இந்த எண்ணங்களை நீ உனக்குள் இருந்து நிச்சயமாக வெளியே எடுக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே உனக்குள் கொண்டு எதிர்மறையான சிந்தனைகளை உன் வாழ்க்கையில் இருந்து வேரறுத்து எப்பொழுதும் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ பயணித்து கொண்டே இரு. உன் கரம் பற்றி உன்னை வழிநடத்தி கொண்டிருப்பவள் உன் வராகி நானாக இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் என்பது எப்பொழுதுமே நிரந்தரம் இல்லை என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னை எப்பொழுதும் கண்ணீரோடு காண நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். சந்தோஷமான மனநிலையை உணரப்போகின்றாய். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். என் குழந்தையே, ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அது நீ ஏற்றுக்கொள்ளும் வரை மட்டும்தான். ஒருவர் உயிரான அன்பை கொடுத்து உன்னை ஏமாற்றுகிறார் என்றால் நீ எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் பெறுவதற்கு முன்பாக நடந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் அதை விட ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை என்று சொல்லி நீ ஒதுங்கிவிடத்தான் நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அதற்குள்ளேயே சிக்கி தவிக்க என் பிள்ளை நீ நினைக்காதே. வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைப்பார்கள். வேண்டும் என்றே உன்னை கஷ்டத்திற்குள் தள்ளிவிட நினைப்பார்கள். நீ அந்த பொழுதில் சுதாரித்து கொண்டாயானால் அதன் பின்னால் உன்னை யாராலும் நெருங்கிவிட முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு நாம் ஒருவரின் மீது அன்பு செலுத்துகின்றோம். ஆனால் அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார் என்றால் உன்னுடைய அன்பை பெறுவதற்குரிய தகுதியினை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இவர்களுக்காக எந்த வகையிலும் வாழ்க்கையில் எதையுமே இழப்பதற்கு தயாராக இருக்காதே.
நீ இழந்தது எல்லாம் போதும். நீண்ட தூரம் பயணித்த பிறகு நீ ஒரு நாள் திரும்பி பார்த்தாயானால் இங்கு உனக்கான வாழ்க்கையை ஒரு நொடி பொழுது கூட நீ வாழ்ந்திருக்க மாட்டாய். மற்றவர்களுக்காகத்தான் நீ வாழ்ந்திருப்பாய். அது என்ன வாழ்க்கை? அடுத்தவர்களுக்காக வாழ்வது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்களுக்கு வாழத் தெரியாதா என்ன? என் பிள்ளையே, உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே நீ அடைய போராடு. உனக்கான வெற்றியை மட்டுமே தொடுவதற்கு நீ தயாராக இரு. யாருடைய வார்த்தைகளுக்கும் பெருமையாக நீ பதில் கொடுத்துவிட்டு உன் வாழ்க்கையை இங்கே இழந்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். பொறுத்தார் பூமியாழ்வார் என்பது சொல்போது என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய பொறுமைக்கான பலன்கள் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு புரிய வரும். அப்பொழுது இந்த தாயானவள் எந்த சூழ்நிலையில் எல்லாம் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட மனநிலையில் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கானதாக ஒப்படைத்திருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இதுவெல்லாம் போதும் என்று நீ நினைத்து விட்டாயானால் அத்தோடு நிறுத்திவிடு. அதற்கு மேலும் அதனை பெறுவதற்கு நினைக்காதே. போதும் என்று எப்பொழுது நமக்கு தோன்றுகின்றதோ அப்பொழுது அதை நிறுத்திவிட்டு அடுத்ததை நோக்கி நீ தேடத் தொடங்கினாயானால் கிடைப்பது எல்லாமுமே உன் மனதிற்கு திருப்திகரமானதாக மாறும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இன்றிலிருந்து என் பிள்ளை ஓர் எண்ணத்தை மனதிற்குள் வளர்த்துக்கொள். அம்மாவின் கைகளில் இருக்கின்ற மலரை தொட்ட நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் எப்பொழுதும் செய்துவிடக் கூடாது என்று. நம் வாழ்க்கையை யார் எத்தனை துன்பங்களை நமக்கு கொடுத்தாலும் அதை தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு நாம் நம் வேலைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். எல்லா நேரத்திலுமே நமக்கான மகிழ்ச்சி நம் கைகளில் இருக்கிறது என்பதனை உணர வேண்டும் என்று. இனி எந்த நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நீ உறுதி எடுத்துக்கொள். யாருக்கும் தெரிந்தோம் தெரியாமலோ எந்த ஒரு கஷ்டங்களும் என்னால் வராது என்கின்ற உறுதிமொழியை இந்த தாயானவள் எனக்கு என் பிள்ளை நீ கொடுத்து விட்டாயானால் அம்மா நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளைக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுத்து விட்ட எண்ணத்தில் அம்மா நிச்சயமாக இப்பொழுது உன்னிடத்திலிருந்து விடைபெறுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.